அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே வந்து காஞ்சி காட்டன் saree. இது ஒரு செக்குடு saree. இது வந்து நிறைய கலர் காம்பினேஷனில் வருது, டபுள் ஷேட்லேயும் வரும். இதோட பார்டர் வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த saree வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோட தான் வருது, ரன்னிங் ப்ளவுஸோட தான் கிடைக்கும். இந்த சாரியில் உள்ள கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதில் எத்தனை கலர் இருக்குது, என்ன மாதிரி கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இதில் வந்து பார்டர் எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் பார்டராக தான் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் வந்த உடனே பார்சலை ஓப்பன் பண்ணுங்கள். பார்சல் ஓப்பன் பண்ணுற வீடியோ எடுங்க. அதுல இருந்து சாரியை ஃபுல்லாக செக் பண்ணுற வீடியோ எடுத்து வச்சுக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. மற்றபடி கலர், டிசைன் இந்த ரெண்டும் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எது வேணுமோ, எது பிடிச்சிருக்கோ அதை மட்டுமே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீ ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆர்டர் போட்டுக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புட்டா போட்டு அதில் புள்ளி வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. பார்டரும் கொஞ்சம் அகலமான பார்டராக இருக்கும். இது எல்லா சாரியுமே ரெண்டு சைடு பார்டர் உள்ள சாரீ தான். பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அழகாகவும் இருக்கும். இது கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் நல்ல நிறைய கலர் காம்பினேஷன்லையும் நிறைய டிசைன்லையும் வரக்கூடிய சாரியில் உங்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு இந்த சாரீ கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கையில் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் இதை பார்க்குற நீங்கள் ஒரு ரீட்டைலராக இருந்தால் உங்களுக்கு இன்னுமே ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியும். ஏன்னா ரீட்டைலர் வந்து கொஞ்சம் பல்க் அமௌண்ட் ஆர்டர் எடுப்பாங்க, அதனால அவங்களுக்கு கம்மி பண்ணுவோம். இந்த சாரீ கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.